Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். அப்போஸ்தலர் ஒன்பது நாற்பது. பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி, தபீத்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பேதுருவின் ஜெபத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். பேதுருவின் ஜெபம் எப்படிப்பட்டதாய் இருந்தது? மரித்தோரை உயிர்த்தெழச் செய்யக்கூடிய வல்லமை நிறைந்ததாய் காணப்படுகிறது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தொற்காள் என்று சொல்லக்கூடிய தபீத்தாள் மரித்து போன தருவாயிலே அவரது அவளது உறவினர்கள் பேதுருவை வர சொல்லி ஜெபிக்க சொல்லுகிறார்கள். அப்பொழுது மேல் வீட்டு அறையிலே தபீத்தாளை பேதுரு மரிக்க கண்டு அனைவரையும் வெளியே போக சொல்லி பிரேதத்தின் பக்கமாக திரும்பி அவர் ஜெபிக்கின்றார். எப்படிப்பட்ட ஜெபம்! தபீத்தாளே எழுந்திரு. எவ்வளவு ஒரு விசுவாசம் பாருங்கள். மரித்து போன சடலத்திலே அவர் சொல்லுகின்ற வார்த்தை உயிர் பெற செய்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட மார்த்தாள், மரியாள், லாசரு என்ற பெத்தானியா ஊரில் இருந்த குடும்பத்திலே மரித்து போன லாசருவை நான்கு நாள் நாட்களுக்கு பிறகு உயிர்த்தெழச் செய்தார். அவர் வல்லமையினாலே இப்படிப்பட்ட மரித்தோரையெல்லாம் உயிர் பெறச் செய்தார். அப்படி என்றால் கர்த்தர் மீது விசுவாசத்தை வைத்து அவருடைய வல்லமையை பெற்ற மக்களாய் நாமும் ஜெபிக்கின்ற பொழுது மரித்தோரை உயிர்த்தெழச் செய்ய முடியும். இது கர்த்தரின் துணையினாலே மட்டுமே ஆகக்கூடியது. இந்த இடத்திலே பேதுரு ஜெபிக்கின்ற பொழுது அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டார். அது மட்டுமல்ல, அவர் தனது விசுவாசத்தை அதிகரித்து ஆண்டவருடைய வல்லமையை பெற்று அப்படிப்பட்ட மரித்த தபீத்தாளை உயிரோடு எழச் செய்கிறார். இந்த சம்பவம் நம் வாழ்க்கையிலே நிச்சயமாகவே நம்ம நமது ஜெபத்தின் வல்லமையை அதிகரிக்கிறது. ஒருவேளை நீங்களும் நானும் இப்படிப்பட்ட வல்லமையான ஜெபங்களை செய்யும் பொழுது கர்த்தரின் ஆசீர்வாதம், அவருடைய வல்லமை புறப்பட்டு பல அற்புதங்களை இவ்வுலகிலே நடப்பிக்க இயலும். எனக்கு பிரியமானவர்களே, பேதுரு வேண்டின அதே விண்ணப்பத்தை நாமும் ஏறெடுக்க இயலும். நம்மாலும் இப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு காரியங்களை செய்ய முடியும் என்பதை இன்றைய நாளிலே நாம் தெரிந்து கொள்வோம். அது மட்டுமல்ல, நமது விசுவாசம் அதிக அளவிலே இருக்கின்ற பொழுது பல அற்புதங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்ய இயலும் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தருக்கென்று நாம் அர்ப்பணித்து ஆச்சரியமாகவும் விசேஷமாக வல்லமை நிறைந்த ஜெபங்களை செய்யக்கூடிய மக்களாய் இவ்வுலகிலே வாழ நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக எங்களுடைய ஜெபமானது வல்லமை நிறைந்ததாய் காணப்பட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அது மட்டுமல்ல, மரித்தோரை உயிர்த்தெழச் செய்யக்கூடிய வல்லமையாய் எங்கள் விசுவாசத்தோடு கூடிய ஜெபம் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர். அப்படிப்பட்ட வல்லமையை எங்கள் ஜெபத்திற்கு தந்து நாங்கள் உம்மீது வைத்துள்ள விசுவாசத்தை அதிகரிக்கும்படியாக மரித்தோரையும் உயிர்த்தெழச் செய்யக்கூடிய வல்லமை நிறைந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்க கிருபை பாராட்டும். உம்முடன் நாங்கள் பேசும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் விண்ணப்பத்தையும் எங்கள் ஜெபத்தையும் வேண்டுதல்களையும் மன்றாட்டையும் கேட்டு எங்களுக்கு பதில் தருவதற்காக நன்றி. இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த வல்லமையை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் நாங்கள் விண்ணப்பிக்கின்றோம். அன்று நீர் பேதுருவுக்கு அந்த வல்லமையை கொடுத்தீரப்பா, அப்படியே அதே வல்லமையை எங்களுக்குள்ளும் தந்து நாங்களும் உம் நாமத்தினாலே உம்முடைய நாம மகிமைக்கென்று பல அற்புதங்களை அடையாளங்களை செய்ய எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.